நேற்று வந்து எங்களுடைய மருத்துவ குழுல ஒரு மூத்த மருத்துவர் ஒருத்தர் ஒரு கட்டுரை ஒண்ணு அனுப்புறாரு. அந்த கட்டுரை வந்து ஒரு பெரிய கட்டுரை. காலையில ஆறே காலுக்கு அதை எடுத்து படிச்சா ஒரு பத்து பக்கம் இருக்கு. அந்த கட்டுரை அனுப்பும் போதே அவர் அந்த பேராசிரியர் வந்து சொல்றாரு, பெரிய நீண்ட கட்டுரை தான், ஆனா கண்டிப்பா வாசிச்சிருங்க, ரொம்ப முக்கியமான கட்டுரை அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நான் ஒரு முக்கால் ஒரு மணி நேரம் அந்த கட்டுரையை படிக்கிறேன். அது வந்து சமீபத்தில் வந்த வெளியான ஒரு ஆய்வு கட்டுரையினுடைய சுருக்கம். அதே பத்து பக்கம் இருக்கு. நியூசிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஒருத்தர் எழுதுறாரு. அவர் என்ன எழுதுறாருன்னா, புற்றுநோய்கள் பெருகி கொண்டே இருக்குது, எல்லாம் உலகத்தில் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம், பெருகிட்டே இருக்கு. அவர் சொல்றாரு, இளம் வயதில் புற்றுநோய் கூடுது. அவருடைய கன்சர்ன். அவர் பார்த்துட்டு, அவர் ஒரு பெரிய புற்றுநோய் பேராசிரியர், புற்றுநோய் சிகிச்சை கொடுக்கக்கூடியவர். அவர் சொல்றாரு, நான் பண்ணிட்டு இருக்க இடத்துல முப்பதுல இருந்து நான் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளாக நிறைய குடல் புற்றுநோயை பாக்குறேன். இந்த குடல் புற்றுநோய் ஏன் இந்த இளைஞர்களுக்கு வருது? அதுல வந்த இளைஞர்கள்ல பல பேர் வந்து மிதமாக குடிப்பவர் தான். அவரு வெளிநாட்டுக்காரர் என்பதால குடியையும் சேர்த்து எழுதுறாரு, மிதமாக குடிப்பவர் தான். பெரிய அளவுல வந்து அவருக்கு வந்து புகை பழக்கம் இல்லை, அவருக்கு மராத்தான் ஓடக்கூடிய நண்பர்கள் எல்லாம் அதுல இருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் புற்றுநோய் வருகிறது என்று ஒரு கன்சர்னோட எழுதிட்டு அவர் என்ன செய்யறாரு, அவரோடு படித்த, அவரோடு ஆய்வில் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய உலகமெல்லாம் இருக்கக்கூடிய பல்வேறு ஆய்வாளர்களை எல்லாம் கூப்பிடுறாரு. இந்தியாவுல கூப்பிடுறாரு, பின்லாந்துல கூப்பிடுறாரு, யூரோப்ல கூப்பிடுறாரு, அமெரிக்கால கூப்பிடுறாரு. எல்லா இடத்துலயும் டேட்டால பார்த்தா இளம் வயதில் இந்த புற்றுநோய்கள் கூடுவதை அவர் எழுதியிருக்கார். எழுதும் போது அந்த கட்டுரை நிறைய பெரிய பல விவாதங்களை முன்வைக்கிறது. அந்த கட்டுரை ஒரு முடிவை சொல்லல, ஆனா இதையெல்லாம் யோசிங்க யோசிங்கன்னு சொல்லக்கூடிய கட்டுரை. அந்த கட்டுரையில அவர் எழுதிட்டே வரும்போது அவர் சொல்றாரு, எந்த முடிவையும் நான் உடனடியாக சொல்லிவிட முடியாது. இதுக்கு சுற்றுச்சூழல் தான் காரணம், இதுக்கு கெட்ட உணவு தான் காரணம், இல்ல ஒரு பாழ்பட்ட மனம் தான் காரணம் என்னால சொல்ல முடியல. ஆனா எல்லா காரணத்தையும் கொஞ்சம் உத்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நல்ல ஹெல்த்தியான உணவு எடுக்கிறதுல என்ன தப்பு? அன்ஹெல்தி ஃபுட்னாலதான் வந்ததுன்னு சொல்ல முடியலங்கிறதுக்காக அன்ஹெல்தி ஃபுட் நல்லது நம்மளால வாதிட முடியாது அப்படின்னு எழுதுறாரு. அதே எழுதும்போது இன்னொரு வரி எழுதுறாரு. அந்த வரியை அவர் இரண்டு வரி எழுதிவிட்டு அவர் கடந்து போய்விட்டார். ஆனால் நான் அந்த வரிகளில் நின்று போயிட்டேன். அந்த வரி என்ன அப்படின்னா, சில புற்றுநோய்களுக்கான தகவமைப்பு குழந்தை உருவாகும் போது கருவிலேயே வருகிறதா அப்படின்னு ஒரு கதை எழுதுறாரு. ஒரு ரெண்டு வரி எழுதுறாரு. கதை இல்ல, அவருடைய ஐயத்தை எழுதுகிறார். ஜெனட்டிக்கா வர்றது வேற, ஜீன்ல இருக்கிறது வந்து எம்பிரியோ ஃபார்ம் ஆனவுடனே ஜீன் வந்துடும், அது ஜெனட்டிக்கா வரக்கூடிய இது. அவர் அப்படி சொல்லல. ஜீன் ஒரு பக்கம் வந்தா கூட கரு வளர்ச்சி அடையுது இல்லையா, ஒவ்வொரு நாளும் பிரிந்து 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 கை காலு முகம் அப்படி பிரிஞ்சு வரும்போது அந்த இடத்தில் கூட சில பிறழ்வுகள் நடக்கும் போது அந்த பிறழ்வு கொண்ட அணுக்கள் வருங்காலத்துல ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் வருவதற்கான சாத்தியத்தை உருவாக்குமோ அப்படின்னு ரெண்டு வரி எழுதிட்டு போறார். அதுக்கப்புறம் இன்னொன்னு ரொம்ப முக்கியமா சொல்றாரு, அது நமக்கு ரொம்ப கவனமா தெரிய வேண்டிய ஒரு விஷயம். என்ன எழுதுகிறார் என்றால், ஒரு புற்றுநோய்க்கு இதுதான் காரணம் என்று நிறுவுவதற்கு நாற்பத்தைந்து வருஷம் ஆகும். அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா ஸ்மோக்கிங் தான்.
சிகரெட்டுனால புற்றுநோய் வருதுன்னு லேசில ஒத்துக்கல இந்த ஊரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுகளை ஒட்டி நினைக்கிறேன், ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது ஆயிரத்தி எண்ணூறு முடிவுல அந்த நேரத்துல ஒரு ஜெர்மனிய மாணவர் பிரான்ஸ்ல அவர் வந்து படிச்சிட்டு இருக்காரு, ஒரு பிஜி ஸ்டூடெண்ட். அவர் வந்து முத முதல்ல ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? புகையிலை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல நிறைய இது மாதிரி நுரையீரல் புற்றுநோய் வருது அப்படின்னு எழுதுறாரு. எல்லாரும் சேர்ந்துட்டே கிறுக்கனானி அப்படின்னு சொல்லி அவர் அவரோட உதாசீனப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்துல நிறைய நுரையீரல் புற்றுநோய் வந்தோடனே இங்கிலாந்து மகாராணி கூப்பிட்டு ஃபாரின் ராயல் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. பெரிய பெரிய பேராசிரியர்கள் உலகம் எல்லாம் இருந்து வராங்க. அவங்கள்ட்ட எல்லாம் அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு ஏன் இங்க வந்து இங்கிலாந்துல இவ்வளவு புற்றுநோய் வருது, நுரையீரல் புற்றுநோய் கண்டுபிடிங்க அப்படின்னா. அவங்க எல்லாம் நிறைய மூணு நாளா விவாதம் செய்து எல்லாம் செஞ்சு பத்து காரணங்களை கண்டுபிடிக்கிறாங்க. பத்து காரணங்கள் எழுதுறாங்க. அதிகமா சளி பிடிக்கிறது, அதிகமா நிமோனியா காய்ச்சல் வர்றது, அதிக பிறக்கும் போதே நுரையீரல சில பழுது, அதுக்கப்புறம் டியூபர்குலோசிஸ் சரியா ட்ரீட் ஆகாது, இப்படி எல்லாம் காரணங்கள் எழுதுறாங்க. ஒரு காரணம் கூட புகைப்பிடித்தலால் புற்றுநோய் வரும்னு எழுதல. பத்து லிஸ்ட் போட்டாங்க. கான்ஃபரன்ஸ் முடிஞ்ச உடனே எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுப்பாங்க இல்லையா, சீஃப் கெஸ்டோட சேர்ந்து போட்டோ எடுப்பாங்க. சீஃப் கெஸ்ட் யார்? இங்கிலாந்து ராணி. அதுக்கப்புறம் எல்லா பேராசிரியர் எல்லாம் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அந்த போட்டோ இணையத்தில் இப்போதும் இருக்கு. அந்த போட்டோல என்னன்னா, அவ்வளவு பேராசிரியரும் கையில அழகா ஒரு தம்ம வச்சுட்டு நிக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியாது, இது வந்து அவர்களுடைய பிழை இல்லை, அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்படி பைப் வச்சுட்டு இருக்கோமே, இது வந்து இதனால் புற்றுநோய் வரும்னு அவங்க யோசிக்கவே இல்லை. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக எழுதி கொண்டாங்க. ஆனால் அதற்கடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல அடுத்தடுத்த பேராசிரியர்கள் இல்ல இல்ல புகையிலை பிடிப்பவர்களுக்கு சில மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வரிசையா பேப்பர் வந்து பேப்பர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் கிட்ட வலுவாகிறது அந்த கருத்து, புகைப்பிடித்தனால் புற்றுநோய் வரும்னு. அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா புகையிலை கம்பெனிக்காரர்களும் ஒன்னா சேர்ந்து இவனுங்கெல்லாம் கிறுக்கணுங்க, எல்லாரும் சிகரெட் குடிச்சிட்டு இருக்காங்க, யாருக்கெல்லாம் வருதா, சும்மா இவங்க எல்லாம் பொய்யா யாரோ பிற பிசினஸ் மேன் எல்லாம் சேர்ந்து தூண்டி இதை உருவாக்குறாங்க, யாரும் நம்பாதீங்கன்னு டாக்குமெண்ட்ரி எடுத்து சினிமா கொட்டைகள்ல படம் வர்றதுக்கு முன்னாடி விளம்பரம் போடுவாங்க இல்லையா, அந்த விளம்பரத்துல ஹாலிவுட் நடிகர்களை வைத்து விளம்பரம் போடுறாங்க. யார் பண்ணா? பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி, யூஎஸ்ல இருக்க பெரிய பெரிய டொபாக்கோ கம்பெனி எல்லாம் சேர்ந்து ஹாலிவுட் ஆக்டர்ஸ் வச்சு வைக்கிறது. பார், நான் தம் அடிக்கிறேன் எனக்கு வரல, நான் தம் அடிக்கிறேன் எனக்கு வரலன்னு எல்லாரும் நடிக்கிறத போட்டுட்டு விளம்பரம் பண்றாங்க. ஆனால் அதற்கடுத்து பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த உலகமும் உறுதியாக அறிவித்தது புகைப்பிடித்ததால் புற்றுநோய் வரும் என்று. இதை சொல்வதற்கு நாற்பத்தைந்து ஆண்டுகள் பிடித்தன நண்பர்களே. எதற்கு நான் இங்கே சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நாம் சாதாரணம் என்ன நினைத்து புழங்கி கொண்டிருக்கிற நம்ம இன்னைக்கு இதெல்லாம் என்ன செய்ய போகுது, இவங்க எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பானுங்க, நமக்கெல்லாம் ஏதோ நம்ம கூட சாப்பிடறவனுக்கு ஏதாவது வருதா அப்படின்னு நாம் சாதாரணமாக புழங்கி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வருங்காலத்தில் இதுதான் புற்றுநோய்க்கான காரணம் என்று கண்டறியப்படும். நண்பர்களே, நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்கு ரொம்ப முக்கியமாக மது ஒரு முக்கியமான விஷயம். மது வந்து நம்ம ரொம்ப சாதாரணமா நிறைய பேருக்கு நம்ம யோசிப்போம். சினிமால வந்து புகைப்பிடித்தனால் புற்றுநோய் வரும் போடுவான். புகைப்பிடிக்க ஒரு ஹீரோ புகை பிடிச்சிட்டா டக்குன்னு கீழே ஒரு எழுத்து வரும், புகை பிடிக்காதீங்க, புகை பிடித்தால் புற்றுநோய் வரும், உயிரை கொல்லும்னு. அதுக்கு அடுத்த வரி என்ன வரும் தெரியுமா? மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கானது. ஏன் மது இருந்தா செத்து போக மாட்டாங்களா? மது அருந்துதலும் தீங்கானது, உன் உயிரை கொல்லும் ஏன் எழுதக்கூடாது? எழுத விட மாட்டாங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாபெரும் வர்த்தகம் எழுத விடாது நண்பர்களே. ஆனால் எப்படி எந்த அளவுக்கு புகை நிக்கோட்டின், புகையில இருக்கக்கூடிய நிக்கோட்டின்ங்கிறது class one carcinogen, W H O சொல்லக்கூடிய உலக சுகாதார நிறுவனம் சொல்லக்கூடிய கார்சினோஜன் வந்து புகை, அந்த W H O சொல்லக்கூடிய முதல் விஷயம். அதே இடத்துல அந்த கிளாஸ் ஒன் கார்சினோஜன்ல தான் எத்தனாலும் இருக்கு. அதற்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறதோ அதே வாய்ப்பு மதுவுக்கும் இருக்கிறது. நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பின்னாடி எனக்கோ ஒரு நாள் தானே எடுக்கிறோம், எனக்கோ ஒரு நாள் நான் வந்து மது எடுத்தா வந்துருமான்னு. இப்ப சமீபத்தில் ஒரு ஆய்வு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு. அந்த ஆய்வு கட்டுரையினுடைய தலைப்பே ரொம்ப பயமா இருக்கும். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? Your problem starts with the first drop of alcohol. நீ எவ்வளவு குடிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. உன்னுடைய மரபணுல, உன்னுடைய ஈரலினுடைய விலங்கள்ல ஒருவேளை புற்றுநோய் வருவதற்கான சாத்தியங்கள் இருந்தால், சாத்தியம் இருக்கா இல்லையான்னு எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, எந்த மருத்துவராலையும் கண்டுபிடிக்க முடியாது, எந்த ஜோசியராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை உன்னுடைய உடலின் விலங்களில் அப்படியான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய புற்றுநோய்க்கான காரணி முதல் துளியிலேயே தொடங்குங்கிறான். நம்ம நினைக்கிற மாதிரி நாங்கெல்லாம் வந்து பதினஞ்சு பெர்சன்ட் ஆல்கஹால் தான் சாப்பிடுறோம், நாங்கெல்லாம் வந்து பெரிய நாற்பது பெர்சன்ட் ஆல்கஹால் சாப்பிடல, நான்லாம் ஃபாரின் ட்ரிங்க் கொஞ்சமா குடிக்கிறேன், நான்லாம் சோசியல் ட்ரிங்கர். இந்த பேச்செல்லாம் தூக்கி ஊத்தி போடுங்க. மது வேண்டாம் நண்பர்களே, ஒருபோதும் நமக்கு மது வேண்டாம். அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வள்ளுவன் சொல்லியாச்சு. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கள்ளுண்ணாமையை பற்றி பேசிவிட்டோம். மறுபடி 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 அதெல்லாம் கொஞ்சமா குடிச்சா சொல்ல சொல்லுவான் டாக்டர். அந்த ஒரு டாக்டர் சொன்னாருங்க, கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் குறையுமாமேன்னு. அந்த டாக்டருக்கு எவனாவது ஊத்தி கொடுத்துருப்பான். எந்த மருத்துவத்திலும் எந்த மருத்துவத்திலும் மது பாதுகாப்பானது என்று எந்த பேப்பரும் பப்ளிஷ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நான் சொன்ன அந்த alcohol, the problem starts from the first drop of alcohol சொன்னது பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் சமீபத்தில் வந்த ஒரு பெரிய மருத்துவ பத்திரிகை தான்.
பல ஆய்வுகள் கோஹார்ட் ஸ்டடிமாங்க. கோஹார்ட் ஸ்டடிங்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் என்ன வகை மது அருந்துகிறார்கள், மதுவோடு சேர்த்து என்ன உணவு எடுத்துக்கொள்றாங்க, யார் எடுக்கிறாங்க, எந்த சீதோஷணம் எடுக்கிறாங்க, இவங்களை எல்லாம் அனலைஸ் பண்ணி திரும்பவும் சொல்லிவிட்டார்கள், உன்னுடைய உடல் வாகிக்கு உன்னுடைய மரபணுவுக்கு மது வருவதற்கான, மதுவினால் புற்று வருவதற்கான சாத்தியம் இருந்தா கண்டிப்பா ஈரல் புற்றுநோய் வரும் என்று. நண்பர்களே, மது ஒருபோதும் நமக்கானதல்ல. பெண்களே, மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம நான் கல்லூரியில் படிச்சு நான் பிராக்டிஸ் ஆரம்பிச்ச புதுசுல எல்லாம் ஒரு யாராவது ஒரு பேஷண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்கன்னு வைங்க, வந்தா வந்து மருந்து பார்ப்போம், நம்ம எல்லாம் எழுதி கொடுத்தோடனே ரெண்டு பேரும் வெளியே போயிருவாங்க. போன அப்புறம் அந்த வீட்டுக்காரர் மட்டும் வருவாரு. சார், நான் நைட்ல லைட்டா எப்பவாவது எடுக்கிற பழக்கம் உண்டு, நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ எழுதியிருக்கீங்க, ராத்திரி உணவுக்கு பின்னு வேற எழுதியிருக்கீங்க, நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இதையும் சாப்பிட்டுட்டு வேலை செய்யறதும் செய்யாம போயிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு வந்து சந்தேகம் கேட்பாரு. ஏன்னா அவ இருக்காளேன்னு நான் அவட்ட முன்னாடி சொல்லல, மனைவி மீது அச்சத்தோடு அவர்கள் அப்படி வந்து தனியா வந்து கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? மனைவி சொல்றாங்க, சார் ஒரு சோசியல் ட்ரிங்கர் சார், எங்கேயாவது பார்ட்டிக்கு போனா பிசினஸ்க்கு போனா வேதனையாக இருக்கிறது, எந்த பிசினஸ்லயாவது நீ கொஞ்சம் ஆள்கால் குடிச்சா பத்து பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் சொல்றானா? ஆனால் நம் சமூகம் மெல்ல மாறுகிறது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக மாறுகிறது. வேண்டாம் நண்பர்களே, நமக்கு வேண்டாம். இப்படியான பழக்கங்களுக்குள் போறது வந்து உடல் நலத்துக்கு அவ்வளவு பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நோய்களினுடைய கூட்டத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியா சர்க்கரை நோயினுடைய கேபிட்டல். உலகத்திலேயே மிக அதிக சர்க்கரை நோயாளிகள் நம்ம ஊர்ல தான் இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே மிக அதிகமான புற்றுநோயாளிகள் நம்ம ஊர்ல தாங்க இருக்காங்க. வேர்ல்டு கேபிட்டல் ஆஃப் cancer இன்னைக்கு இந்தியாவாயிட்டு இருக்கு. பெரிய அளவில் சத்தம் இல்லாமல் உயர்ந்து கொண்டே இருக்கிறது அந்த எண்ணிக்கை. சர்க்கரைக்கும் புற்றுநோய்க்கும் சம்பந்தம் இருக்கு. கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோய் இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு ஒண்ணும் பண்ணல, கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருந்துட்டே இருக்கு, கூடி குறையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்முடைய முதுமையின் வாசல்ல நிற்கும் போது அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசுல இந்த புற்றுநோய் வந்து அங்க எட்டி பார்க்குன்னா ஆறில் இரண்டு பேர் வந்து கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள். இன்னைக்கு உள்ள டேட்டா அது. அப்ப இப்ப இருந்தே நம்ம சர்க்கரையை கட்டுப்பாடா வச்சிருந்தாதான் பின்னாட்கள்ல புற்றுநோய் வருவதற்கான சாத்தியம் குறையும். ஏற்கனவே அது எதனால் வருகிறது, ஏன் வருகிறது என்று தெரியாமல் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. ஏராளமான பெண்கள் இருக்கீங்க. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் பத்தி நாங்க கல்லூரியில படிக்கிற காலத்துல யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு படிச்சோம்னா அப்ப வந்து ஒரு ரெண்டே பதில் தான், ரெண்டு பதில் தான். என்னன்னா nuns and non lactating mothers, பாலூட்ட தவறியவர்கள், பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போன பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரும், அப்படிதான் படிச்சோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நேஷனல் cancer ரெஜிஸ்ட்ரி இருக்கு, இணையத்துல போய் தேடி பாருங்க. பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வந்து கொண்டிருக்கிறது.
ஏன் இப்படியான ஒரு மிகப்பெரிய டிரான்சிஷன் தெரியல. நல்ல ஆரோக்கியமாக விளையாடு ஆடி ஓடி இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு திடீரென ஒரு காய்ச்சல் வருகிறது. அந்த காய்ச்சல்ல இருந்து சாதாரண டெங்கு காய்ச்சலா டெங்கி காய்ச்சலா அப்படின்னு சோதிக்கிறதுக்குள்ள போய் பார்த்தா மடமடமட என ரத்த தட்டுக்கள் குறைந்து வெள்ளணுக்கள் மாறி ஆஹ் இல்ல இல்ல இவருக்கு வந்திருக்கிறது ரத்த புற்றுநோய் என்று சொல்கிறார்கள். இப்ப கூட ஒரு நேஷனல் cancer டே சமீபத்தில் தான் பிப்ரவரி நாலாம் தேதி வந்துட்டு போச்சு. அப்போ ஒரு சென்னையில உள்ள ஒரு சென்னை டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஒரு பக்கத்துக்கு கட்டுரை, குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் எந்த அளவுக்கு கூடியிருக்கு டேட்டாவை போட்டிருக்காங்க. போன வருஷம் இதே நேரத்துல நூத்தி பதினேழு பேர் ஒரு மாதத்துக்கு வந்தாங்க. இப்ப இருநூத்தி நாற்பது பேர் வராங்க. குழந்தைகளுக்கு அந்த குழந்தை அந்த மது இருந்துச்சா புகை பிடிச்சதா எதுவும் இல்லை, ஆனா கூடிக்கொண்டிருக்கிறது. சோ ஒரு பக்கம் புற்றுநோய் கூடுது, ஒரு பக்கம் சர்க்கரை பெருவாரியாக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நாம் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அந்த எச்சரிக்கை வெறுமன நம்முடைய உணவு தேர்வில் மட்டும் இல்லாம சூழலியலிலும் நாம் பாதுகாப்பா இருக்கணும். சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, உள்ளத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கான உணவை மிகச்சரியாக தேர்ந்தெடுப்பது, இது அத்தனையும் நமக்கு வைத்துக் கொள்ளணும்.